கடந்த 6 மாத காலங்களாக ECR சாலையில் ஒரு பொதுநல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. ECR சாலையில் பெரியார் சாலை சந்திப்பில் சிக்னல் அருகில் வெங்கடேஸ்வரா சூப்பர் மார்க்கெட் என்ற கடையில் வந்து மதுபான கடை, சில்லறை மதுபான அங்காடி திறப்பதற்காக கடை எண் 4082 என்ற கடை எண்ணோட இங்கே வந்துட்டு மதுபான கடை திறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற இந்த செய்தி கிடைக்கப்பெற்ற நாளிலிருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 6 மாத காலமாக இது வரக்கூடாது என்று பல துறையினரிடம் போய் முறையிட்டு செய்து கொண்டு வருகிறோம். இது சம்பந்தமாக எங்கள் கிராம பிரதிநிதியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதற்கு எனக்கு எதுவும் விவரம் தெரியாது, நீங்கள் துறை ரீதியாக என்ன செய்யுமோ செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள், ECR வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லாம் இந்த இடத்தில் வந்தால், இந்த இடத்தில் மதுபான கடை வந்தால் பொதுமக்களுக்கு மிகவும் இடைஞ்சலாக இருக்கும் என்றும், மேலும் பெரியார் சாலையிலிருந்து ECRக்கு செல்லக்கூடிய பொது சிக்னல் அங்கு இருப்பதால் அனுதினமும் 3000 to 4000 மக்கள் வந்து அனுதினமும் அந்த சாலையை உபயோகிக்கிறார்கள். மேலும் பெரிய பெரிய விஐபிகளும் பெரிய அரசியல் தலைவர்களும் விஐபிகளும் மற்றும் வந்து ஜஸ்டிஸ் போன்றவர்களும் இந்த சாலையை உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த சிக்னலில் வந்துட்டு டாஸ்மாக் வந்தால் பொதுமக்களுக்கு மிகவும் இடைஞ்சலாகவும் இருக்கும். அது மட்டுமன்றி சாலை போக்குவரத்து வந்து மிகவும் பாதிக்கப்படும். ஆகையால் நாங்கள் வந்து துறை ரீதியாக சில முயற்சிகளை செய்திருந்தோம். அது சார்பாக முதலமைச்சர் அது செல்லுக்கு முதலமைச்சரிடம் வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 450 பேர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கி முதலமைச்சர் செல்லுக்கு ஒரு இது கொடுத்துருந்தோம், லெட்டர் கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் கொடுத்துருந்தோம். முத்துசாமி அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருந்தோம். அது மட்டுமின்றி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருந்தோம். மற்றும் துறை ரீதியாக நாங்கள் சென்று கலெக்டரிடம் முறையிட்டு பொது மனு ஒன்று அளித்திருந்தோம். அது இல்லாமல் கிண்டி ஆஃபீஸில் RDO கலால் துறையினரும் எங்களோட குறைகளை சொல்லியிருந்தோம். இதன் காரணமாக அதிகாரிகள் எடுத்த முயற்சியால் சென்னை நீலாங்கரை DC அவர்கள் இங்கு வந்து பொதுமக்கள் பிரச்சனை இருப்பதால் இங்கு மதுபான கடை வரக்கூடாது என்று மேலிடத்தில் சொல்லியிருக்கார். துறை ரீதியாக கடிதம் அனுப்பினார். அதன் காரணமாக கடந்த கடந்த 10வது மாதம் ஆர்டிஓ மாவட்ட ஆர்டிஓ கலால் வரி கலால் துறையிலிருந்து சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அதன் பிறகு டாஸ்மாக் டைரக்டர் வந்துட்டு சம்பந்தப்பட்ட கடைக்கு வந்து கடிதம் அனுப்பியிருந்தார். இங்கே வரக்கூடாது, பொதுமக்களோட பிரச்சனை இருப்பதனால் இங்கு கடை வரக்கூடாது என்று சிபாரிசு செய்து தடுத்திருக்கிறார்கள். இதற்காக மேற்கொண்டு நாங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று இருக்கும் தருவாயில் மீண்டும் இந்த சம்பந்தப்பட்ட கடையில் மேற்கூறிய அந்த கடையில் வந்துட்டு டாஸ்மாக் கடை ஓப்பன் சில்லறை அங்காடி வைப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இந்த அரசு தொலைக்காட்சி சார்பாக, அரசு மலர் தொலைக்காட்சி சார்பாக பொதுமக்களுக்கு இது சேர வேண்டும் என்று நாங்கள் பணிவன்புடன் கேட்கிறோம். துறை ரீதியாக எங்களுக்கு நிறைய காவல்துறையினரும் காவல்துறை மற்றும் அரசு துறை சார்ந்தவர்கள் எல்லாமே நம்மை உதவி செய்தாலும் அதை மீறி பணபலத்தால் இங்கு திரும்பவும் கொண்டு வர பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொதுமக்கள், இங்கே இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் தடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இது சம்பந்தமாக தாங்கள் என்ன துறை ரீதியாக எங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.